Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது மார்ச் பத்தொன்பது கான குமுதம், அந்த குமுதத்துடைய ஒரு அட்டப்படம் மட்டும் பார்த்தேன். அது பார்த்த உடனே ஒரு ஷாக்கிங்கா இருந்தது. அதுல என்ன தகவல் அப்படின்னா, ஆஹ் ஒரு வருடம் ஓய்வெடுக்க போகும் கமல் அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. ஒரு வருடம் ஓய்வெடுக்க போறார் அப்படின்னு உடனேயே நமக்கு என்னடா அடுத்தடுத்து படங்கள் லைனப் இருக்கு, அப்புறம் ராஜ்யசபா எம்பியா ஜூலை ஜூன் மாசம் ஆக போறாரு, ஜூலை மாசம் ஆக போறாரு, இப்படிலாம் பல்வேறு கேள்விகள் எழுந்தன. பட்டு அப்படி எழுந்தாலும் இது வந்து ஒரு எவ்வளவு தூரம் இது உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. அதாவது அவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னா, ஒரு வருடம் ஓய்வெடுக்க போகும் கமல், ஏற்கனவே முன்பணிகள் தொடங்கப்பட்ட இரட்டையர்கள் அன்பறிவு இயக்கும் ஒரு படத்தில் மட்டும் நடித்துவிட்டு தற்காலிக ஓய்வை எடுக்கவிருக்கிறாராம் கமல்னு போட்டிருக்காங்க. அவங்க சொல்றது என்னன்னா, இந்த அன்பறிவு படத்தை மட்டும் கமல் நடிக்கிறாரு, அதுக்கப்புறம் one year is going to take rest அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. அது உடல்நிலை காரணமா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஸோ ரெஸ்ட் எடுக்கிறது பிரச்சனை கிடையாது, உடல்நிலையை அவர் பார்த்துக்கணுங்கிறது தான் நம்முடைய கன்சர்ன். ஸோ அவர் வந்து எப்படின்னா, ராஜ்யசபா பதவி ஏத்துக்கிட்டாருன்னா பரவாயில்ல, ராஜ்யசபா ஏத்துக்கிட்டாலும் ஒரு வருடம் ரெஸ்ட் எடுக்கிறதுல தப்பு கிடையாது. படங்கள் ஒரு வருஷம் நிப்பாட்டி வைக்கிறதுல பிரச்சனை இல்லை. இப்ப Thuglife வரட்டும், அன்பறிவு படம் நடிச்சாருன்னா அது அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும். ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்ட கூட அவர் அடுத்த படத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான். நமக்கு வந்து என்னன்னா, தலைவர் அவர்கள் உடல்நிலையை பார்த்துக்கணும், அவர் கரெக்டா ஹெல்த்தை கவனிச்சுக்கணும். பயங்கரமா கேப் இல்லாம அலைஞ்சதுதான், அதுதான் பிரச்சனை. ஸோ இப்போ ஓய்வு எடுத்தாருன்னா, ஓய்வு எடுத்து உடல்நிலையை பார்த்துக்கிட்டாருன்னா எல்லாம் சரியாயிடும். ஒரு வருஷம் கழிச்சு அவர் பண்ணலாம். இந்த செய்தி உண்மையா இருந்தால். இந்த செய்தி உண்மையா இல்லைன்னா அதை விட நம்மளை விட வேற யாரும் சந்தோஷப்பட போறது இல்லை. பட் இவங்க வந்து ஒரு ஆஹ் பாரம்பரியமான ஒரு பத்திரிக்கை, அதுவும் அட்டப்படத்துல இப்படி ஒரு செய்தி வருது அப்படின்னா அதுல கொஞ்சமாவது உண்மை இல்லாம இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ulaganayagan kamalhaasan அவர்கள் நல்லா ஓய்வு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் கமல் ரசிகர்களோட விருப்பம். நல்லபடியா திரும்பி ஸ்ட்ராங்கா திரும்பி அடிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்ப பத்திரிகைகள் ரொம்ப தரந்தாழ்ந்து போயிடுச்சு. குறிப்பா வந்து இசைஞானி இளையராஜா வந்து சிம்பனி சாதனை பண்ணிட்டு வந்தாரு. உடனே அடுத்த நாளே மார்ச் ஒன்பதாம் தேதியே லிடியன் நாதஸ்வரம் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், அந்த பையன் நானும் சிம்பனி பண்ண போறேன்னு அறிவிச்சாரு. உடனே அவர்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறாங்க, நீங்க தான் வந்து இளையராஜாவுக்கு சிம்பனி எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா அப்படின்லாம் கேக்குறாங்க. அவர் சொல்லிட்டாரு, ராஜா சார், அந்த பையனுக்கு சிம்பனின்னா என்னன்னே தெரியல, முதல்ல சிம்பனின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுன்னு நான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அத அந்த பையன் வந்து இந்த லைம் லைட்டுக்காக தான் போட்டிருக்கான். அவன் என்ன சொல்றான், இந்த சிம்பனிங்கிறது பயங்கரமா பரபரப்பா ஹாட்டா இருக்கிறப்பவே நான் மார்ச் ஒன்பது அறிவிச்சிட்டேன் அப்படிங்கிறான். அதாவது ஒரு ஒருத்தர் வந்து இசைத்துறையில பேஷனோட ஆஹ் தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு வேலை பார்க்கணும். அதனால வரக்கூடிய பணத்தையோ பட்டத்தையோ பதவியையோ எதையுமே எதிர்பார்க்காம வேலை செய்யணும். அதுக்கு பேர் தான் பேஷன். நம்ம இதை பண்ணா இது கிடைக்கும், இதை பண்ணா இது கிடைக்குங்கிறது வந்து பேஷன் கிடையாது. அது வந்து ஒரு அரசியல்வாதி மாதிரியான வேலை. அதை இந்த பையன் வந்து பண்ணது வந்து ரொம்ப தவறான விஷயம். அடுத்த நாளே அறிவிச்சது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கான விஷயம். ஸோ இப்ப இளையராஜா அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவர், எத்தனை வருடம் இசை பண்ணியிருக்காரு, எத்தனை படங்களுக்கு இசை ப பண்ணியிருக்காரு, ஆயிரம் படங்களுக்கு மேல வாசிச்சிருக்காரு. அப்படிப்பட்டவர் ஒரு புதுக்கோட்டையிலேருந்து அறந்தாங்கி, மணமேல்குடி, மணமேல்குடி ஆவுடையார் கோயிலை தாண்டி மணமேல்குடி போற வழியில என் நண்பர்கள் போயிருக்காங்க. ஒரு கார்ல இதுல போயிருக்காங்க, வேன்ல. அப்படி போகும்பொழுது ஒரு சின்ன கிராமம், ஒரு ஒரு டாக்டர் ராஜான்னு ஒரு டாக்டர், அவரோட கிளினிக் பக்கத்துல ஆஹ் இளையராஜாக்கு கட் அவுட் வச்சிருக்காங்க. இந்த இதுக்காக இன்கிரெடிபிள் இளையராஜான்னு சொல்லி, ஆஹ் உன்னை விட அதிக புல்லாங்குழல்களை கண்ணன் இசைத்திருப்பான், உன்னை விட அதிக வீணைகளை வாணி மீட்டியிருப்பார், உன்னை உன்னை விடவா எல்லாமே உன்னை விடவா அதிக புல்லாங்குழலை கண்ணன் இசைத்திருப்பான், உன்னை விடவா அதிக வீணைகளை வாணி மீட்டியிருப்பாள், வாணின்னா சரஸ்வதி, உன்னை விடவா அதிக கீர்த்தனைகளை திருவையாறு கேட்டு இருக்கும்னு சொல்லி இன்கிரெடிபிள் இளையராஜாக்கு கட் அவுட் வச்சிருக்காங்க. அதாவது ஒரு மணமேல்குடி அப்படிங்கிறது வந்து நம்ம மணமேல்குடி, மீமிசல், கோட்டைப்பட்டினம், ஆஹ் அதெல்லாம் அந்த இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோஸ்டல் ஏரியா, அறந்தாங்கி தாண்டி போகணும். அதுல ஒரு சாதாரண ஒரு சின்ன ஊர்ல ஒருத்தர் கட் அவுட் வச்சிருக்காருன்னா இதுதான் மக்கள் இளையராஜா மேல வச்சிருக்கிற அன்பு. அதை இந்த மாதிரியான ஆட்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்க இந்த மாதிரி இவங்களோட வியாபாரத்துக்காக தரந்தாழ்ந்து எழுதலாம். ஆனா மக்களுக்கு வந்து இளையராஜா மீது இருக்க அன்பை வந்து இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நேற்று பேசிட்டு இருந்தோம். ஒரு போல் பார்த்தேன், இதில் தனி தமிழ் சினிமாவோட ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோர் மூவி எது? Coolie, Thug Life, Jananayagan, Good Bad Ugly, Jailer, Retro, Parashakti, Madharaasi. இந்த படங்கள், இந்த எட்டு படங்களை போட்டு இதுல தமிழ் சினிமாவோட முதல் ஆயிரம் கோடி படம் எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, இதுல எந்த படமுமே ஆயிரம் கோடி பண்ணாதுங்கிறது தான். என்ன காரணம்னா, எந்த ஒரு நடிகருக்கு ஹிந்தியில வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு கோடி வசூல் வருதோ அந்த படம் தான் ஆயிரம் கோடி அடிக்கும். அப்படி ஒரு மார்க்கெட் தமிழ்ல எந்த நடிகருக்கும் கிடையாது. ஆஹ் ஏன்னா நம்ம விக்ரம் படங்கள்லாம் இருபது இருபத்தஞ்சு கோடி தான் கலெக்ட் பண்ணிச்சு. மற்றபடி ரஜினி படங்கள்லாம் ஒரு கோடி ரெண்டு கோடி தான் கலெக்ட் பண்ணுது. ஆஹ் இதே தான் எல்லா மற்ற எல்லா நடிகர்களுக்கும் பொருந்தும். ஆஹ் அதனால இந்த எந்த படமும் Thuglife உட்பட coolie உட்பட ஆஹ் எந்த படமுமே ஆயிரம் கோடி பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
இதுதான் காரணம். அல்லு அர்ஜுன் படம் ஆயிரம் கோடி பண்ணுது ஆஹ் அப்படின்னா, ட்ரிபிள் ஆர் ஆயிரம் கோடி பண்ணுது அப்படின்னா, அவங்களுக்குலாம் ஹிந்தி மார்க்கெட்ல ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கோடி கலெக்ட் ஆகுது. அதுதான் அந்த கேப்பை என்னைக்கு ஃபில்அப் பண்றோமோ, என்னைக்கு வந்து ஹிந்தி படங்கள் நமக்கு ஒரு முந்நூறு கோடி ஒரு முன்னூத்தம்பது கோடி கலெக்ட் பண்றோமோ அப்பதான் அது நடக்கும். இது எந்த ஒரு தமிழ் நடிகருக்கும் அந்த மார்க்கெட் இல்லைங்கிறது தான் பட்டவர்த்தனமான உண்மை. ஸோ ஆயிரம் கோடிங்கிறது ஆஹ், அந்த மாதிரி நம்ம இது பண்றதே தேவையில்லாத ஒண்ணு. அந்த ஆயிரம் கோடி எண்ணூறு கோடி அப்படின்னு அவங்க இப்படி படம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி தான் அனுராக் காஷ்யப் ஹாலிவுட்டை விட்டு இங்க பெங்களூர்ல வந்து செட்டில் ஆயிருக்காரு. அது இங்கேயும் அப்படி நடந்தா அவர் திரும்ப அவர் எங்க தான் போவாரு? நிலால தான் போய் உட்காரணும். டயட் இருக்கேன், உடம்ப குறைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க டாக்டரோடைய கன்சல்டேஷன் இல்லாம பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு thirteen year old sorry thirty nine year old raw vegan influencer known for promoting a fruit only diet has reportedly died from malnutrition after living on raw fruits and vegetable for ten years. ஒரு பத்து வருடமா வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு, அந்த வேகன் வீகனா வீகன் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஒன்லி பாலை கூட, மாட்டு பால் கூட குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அதுவும் வந்து மாட்டோட ரத்தங்கிற அந்த கான்செப்ட்னால. அப்படி அவங்க இருந்தவங்க என்னன்னா, ஆஹ் ஒ- அதாவது சத்து பற்றாக்குறை, மால் நியூட்ரிஷன்னால டைடு அப்படிங்கிறாங்க. அதனால அஹ் இந்த ஒ- யூடியூப்பை பார்த்துட்டு நான் வெயிட்டை குறைக்கிறேன், உடம்ப குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தவறான ப்ராக்டிஸ்க்கு போய் யாரும் இது பண்ண வேண்டாம். கரெக்டா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ஒத்து வருமா, வேற ஒருத்தருக்கு ஒத்து வர்றது நமக்கு ஒத்து வராது. இந்த மாதிரி விபரீத விளையாட்டுகள்ல இறங்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரியக்கூடிய நீதி. ஸோ அந்த யூடியூப் வீடியோ பார்த்தேன், யாரோ ஒருத்தர் போட்டாரு, அதை பார்த்து நானும் பண்ணேன் அப்படின்னு இறங்காதீங்க.